Hello friends, welcome to my channel. சர்க்கரை நோய் வருவதற்கான எச்சரிக்கை அறிகுறிகளை தெரிந்து கொண்டு தீவிரமான கட்டுப்பாட்டினை செய்து வந்தாலே நீரிழிவு நோய் வருவதை கட்டுப்படுத்த முடியும். முதியவர்களிடையே காணப்படும் நாள்பட்ட நோய்களில் ஒன்றுதான் சர்க்கரை நோய். 65 வயது மேற்பட்டவர்களில் 33% பேருக்கு நீரிழிவு நோய் இருக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நீரிழிவு என்பது ஒரு நபரின் உடல் போதுமான இன்சுலினை உற்பத்தி செய்யாத போது அல்லது இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாமல் போகும்போது உருவாகலாம் அல்லது இரண்டு சேர்ந்து கூட ஏற்படலாம். உடலின் இன்சுலினில் சிக்கல் இருப்பதாக ஒருவர் உணரும்போது இரத்த ஓட்டத்தில் அதிக குளுக்கோஸ் சேரும். இது உடல் ஆரோக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். நீரிழிவு நோயின் பொதுவான வடிவம் டைப் 2 ஆகும். இது வயதானவர்களிடம் அதிகம் காணப்படும். வயதானவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவு குறைவு, இதய நோய், நாள்பட்ட சிறுநீரக நோய் போன்ற நீரிழிவு தொடர்பான சிக்கல்கள் வர வாய்ப்பிருக்கிறது. இப்போது நீரிழிவு நோய் வருவதை எச்சரிக்கும் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றி காணலாம். உடலில் காயங்கள் அல்லது வெட்டுக்காயங்கள் வழக்கத்தை விட மெதுவாக குணமடைகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். கால்களில் சேற்றுப்புண் விரைவில் குணமடையாமல் இருப்பது மற்றொரு அறிகுறியாகும். ஒருவர் அதிகம் சாப்பிட வேண்டும் என்பது போல் உணர்தல், குறிப்பாக பெரியவர்கள் வழக்கத்தை விட அதிக பசியை உணர்ந்தால் நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். தோல் அலர்ஜி இருந்தால்தான் தோலில் அரிப்பு ஏற்படும் என்று கிடையாது. தோல் வறண்ட சருமமாக மாறி அரிப்பை ஏற்படுத்தும். அவ்வப்போது சருமத்தை சொறியும் உணர்வு ஏற்பட்டால் நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். ஒரு நபர் உடல் பலவீனமாக இருப்பதாக உணர்ந்தால், மயக்கம் ஏற்பட்டால், அடிக்கடி தலை சுற்றல் ஏற்பட்டால் அது குறைந்த சர்க்கரை அளவின் காரணமாக இருக்கலாம். இந்த இரத்த சர்க்கரை குறைவு ஹைப்போகிளைசீமியா என அழைக்கப்படுகிறது. பல் ஈறுகளில் வலி, வீக்கம், சிவந்து போகுதல் நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்படலாம். இது ஈறு தொற்று, பற்களுக்கு பிடிமானம் தரும் எலும்புகளில் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. ஒருவர் வழக்கத்தை விட அதிக சோர்வினை உணர்வது உடலில் உள்ள உயர் இரத்த சர்க்கரையின் காரணமாக இருக்கலாம். குளுக்கோஸை ஆற்றலாக மாற்ற உடலை இது அனுமதிப்பதில்லை. இதனால் உடல் சோர்வடைகிறது.
இரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸை நீரிழிவு உருவாக்குவதால் சிறுநீரகங்களுக்கு அதிக வேலைப்பளு ஏற்படுகிறது. சிறுநீரகங்கள் இந்த குளுக்கோஸை வடிகட்ட போராடுவதால் அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுகிறது. மேலும் உடலின் திரவங்களையும் சிறுநீரகம் இழுத்துச் செல்கிறது. இதனால் வழக்கத்தை விட அதிகமான தாகத்தை ஏற்படுத்தி அதிக திரவங்களை குடிக்க வைத்து அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றும். உயர் இரத்த சர்க்கரை அளவு விழிலென்ஸில் இருந்து திரவங்களை வெளியேற்றுவதால் பார்வை மங்கலாகிறது. நீரிழிவு நோய்க்கு முறையாக சிகிச்சை எடுக்காமல் விட்டால் விழித்திரைக்கு பின்னால் புதிய இரத்த நாளங்களை உருவாக்கி ஏற்கனவே உள்ள இரத்த நாளங்களை சேதப்படுத்தும். இது பாதி அல்லது முழுமையான பார்வை இழப்பை ஏற்படுத்தும். ஒரு நபர் வாய் வறட்சி, வறண்ட மற்றும் வெடித்து போன உதடுகள் அல்லது சொரசொரப்பான நாக்குகளை உணர்ந்தால் நீரிழிவு அறிகுறியாகும். வாய் போதுமான அளவு உமிழ்நீர் உற்பத்தியை செய்ய முடியாத போது இந்த உணர்வு ஏற்படும். ஒரு நபர் அதிக சிறுநீர் கழிப்பதால் அதிகமான திரவத்தை உடல் இழந்து எடை குறைவு ஏற்படும். இது நீரிழிவு நோயின் அறிகுறியாக இருக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் 50% பேருக்கு எந்த நீரிழிவு அறிகுறியும் ஏற்படுவதில்லை. நீரிழிவு நோயை முன்கூட்டியே கண்டறிந்து நீரிழிவு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்க பாடி ஹெல்த் செக்கப் செய்ய வேண்டும். இரத்த சர்க்கரை அளவுகளில் சின்ன சின்ன மாற்றம் தெரிந்தால் கூட மருத்துவரை உடனே சந்திக்க வேண்டும். வாழ்க்கை முறை மாற்றங்கள், ஆரோக்கியமான உணவு முறை, தொடர் உடற்பயிற்சி ஆகியவை நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.